இந்த நாட்டோட இந்து கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம் இருக்குல்ல, இதுதான் இந்த மக்களை காலங்காலமா பல்லாயிரம் ஆண்டுகளாக பண்படுத்தி வச்சிருக்கு, இணைக்கி இணைச்சி வச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அவ்வளவு வாரி வாரி வழங்கியிருக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுல அவுரங்கசீப்புங்கிற ஒரு முஸ்லிம் கொடுங்கோல் மன்னன் நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயத்தை இடிச்சுட்டான். அதே காசி விஸ்வநாதர் கோயில ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல ராணி அகில்யாபாய் அவர்களை கட்டினாங்க. ராமேஸ்வரம் கோயில்ல இன்னையும் இன்னைக்கும் கூட ராதாகிருஷ்ணர் வந்துட்டு சந்நிதி ஒண்ணு இருக்கு, அதை கட்டி கொடுத்தது ராணி அகில்யாபாய். எந்த வழியில வந்தக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு நீங்க பிரச்சனை பண்ணீங்களோ, திருடுனீங்களோ, அவங்க பொருட்களை வழிப்பறி பண்ணீங்களோ, அந்த மக்களுக்கு இனிமேல் நீங்க தான் பாதுகாவலர்கள். உங்களுக்கு எல்லாம் நாயக்குன்னு பேரு பட்டம் கொடுத்துட்டேன், உங்களுக்கு மாச சம்பளம் வரும். இது அகில்யாபாய் படித்துறைன்னு அதுக்கு பேரு.
ஓகே.
அதனால தான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த காசி விஸ்வநாதர் வழித்தடத்துல ராணி அகில்யாபாய் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சிலையை அமைச்சிருக்கிறார். ராணி அகில்யாபாய் அவர்களுடைய மார்பளவு சிலை இன்னமும் நம்ம ராமேஸ்வரத்துல இருக்கு. ராமேஸ்வரத்துல அவங்க ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரஸ்ட் மூலமா பல்வேறு நற்காரியங்கள் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த இளைஞன் அந்த மாதிரி வழிப்பறி பண்றாங்களோ, திருடன் பண்றாங்களோ, அதெல்லாம் கட்டுக்குள்ள கொண்டு வரானோ, அவங்களாம் அடக்குறானோ, அவனுக்கே என் பொண்ணும்பா.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக பாஜக ஓபிசி அணி மாநில பொதுச் செயலாளர் வீர திருநாவுக்கரசர் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் சார். சார், பாஜக சார்பாக ஒரு முக்கியமான பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. அவங்க பேர் என்னன்னா ராணி அகில்யாபாய் ஹோல்கர். அவங்க இதில் பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு?
இந்த கேள்வியை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ராணி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சவுந்தி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தாங்க.
Okay sir.
சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து சாதனை நாயகியாக மாறி இன்னைக்கு சரித்திர நாயகியாக இருக்கிறாங்க. அவங்க இந்த சமுதாயத்துக்கு, பாரத நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய சேவைகள் அப்படிங்கிறது எக்கச்சக்கம். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சுல பிறந்தாங்களா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் அவங்களோட முன்னூறாவது பிறந்த நாள்.
ஆமாம் சார். மோனா.
அதனால தான் வந்துட்டு ரொம்ப சிறப்பா நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வழக்கம் உண்டுங்க. இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இந்த நாட்டோட தர்மத்திற்காகவும் இந்த நாட்டோட மொழிகளுக்காகவும் பாடுபட்ட ஆளுமைகள் யாரா இருந்தாலும் அவங்களை தேடி பிடிச்சி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். உதாரணத்துக்கு நம்ம வீரமங்கை வேலு நாச்சியார், அவங்க தமிழகம், அதுலயும் கூட வேலூருங்கிற ஒரு பகுதி. ஆனா இப்ப டெல்லியில அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட மகளிரணி சார்பா மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தி அவங்கள பத்தி பல் இங்கிலீஷு, ஹிந்தி இதுலெல்லாம் வந்துட்டு எழுதி பேசி பல்வேறு டிராமா நடத்தி கொண்டு போய் சேர்த்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்தி, இது ஏதோ தமிழகத்துல ஒரு பகுதியில இருந்த ராணி இல்லாம எல்லா மக்களுக்கும் நம்ம வீரமங்கை வேலு நாச்சியார் அப்படின்னு அந்த உணர்வை உண்டு பண்ணி அவங்க போலவே நம்மளும் வாழணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை உண்டு பண்ணியிருக்கு பாரதிய ஜனதா கட்சி.
இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மொழிகளில் கொண்டு போய் சேர்க்கணும்.
எப்படி நம்ம தமிழகத்தை தமிழகத்துல வேலூர்ல பிறந்த வேலு நாச்சியாரை இந்தியா முழுவதும் கொண்டு போனோமோ அதே மாதிரி அகில்யாபாய் ஹோல்கர் அவர்கள் மரா மகாராஷ்டிரால பிறந்தாங்க. ஆனா அவங்கள வந்துட்டு மத்திய பிரதேசத்துல வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இந்தூர் சமஸ்தானத்துல அது ஒரு ஹோல்கர் வம்சம். அங்க மல்கர் ராவ் ஹோல்கர்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் அது சுபேதார். சுபேதார்னு என்னன்னு பார்த்தோம்னா குறுநில மன்னர், பாளையக்காரருங்க சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு குறுநில மன்னர்.
குறுநில மன்னர். மராத்திய வம்சத்துக்கு கீழே வரும்
ஆக்சுவலி மராத்திய சாம்ராஜ்யம், அந்த மராத்திய சாம்ராஜ்யத்துல விதர்பாங்கிறது ஒரு பிராந்தியம்.
சாம்ராஜ்யம்.
அந்த விதர்பா அந்த விதர்பா பிராந்தியத்தை ஹோல்கர் வம்சம், சிந்தியா வம்சம், பவார் வம்சம் இவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க தான் நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க. அதுல இந்த இந்தூர் சமஸ்தானம் என்பது இந்த ஹோல்கர் வம்சம். ஹோல்கர் வம்சம் ஏன்னா அந்த மல்கர் ராவ் ஹோல்கர் தான் முத முதல்ல அதோட சுபேதார்.
அந்த
அதுல அப்படியே தொடர்ந்து அந்த வம்சம் வர்றதால அதுக்கு பேரு ஹோல்கர் வம்சம். அந்த மல்கர் ராவ் ஹோல்கர் அவர்கள் அவரோட மகனுக்கு கந்தேரா ஹோல்கர்னு சொல்லி ஒருத்தர் இந்த அகில்யாபாயை வந்துட்டு மகாராஷ்டிரால இருந்த இவங்களை கல்யாணம் பண்ணி அங்க கூட்டு போய் மத்திய பிரதேசம் போயிடுறாங்க.
மத்திய பிரதேஷ் கொடுத்துரும்.
இந்தூர் என்பது மத்திய பிரதேசம் எல்லாருக்கும் தெரியும். அங்க போய் அப்படியே வளர்ந்து மாபெரும் சாதனைகள்லாம் செய்யறாங்க. இவங்க வழக்கமா அந்த ராஜ குடும்பம் இல்ல, சாதாரண குடும்பம். இன்னும் சொல்ல போனா ஒரு மார்ஜினலைஸ்டு கம்யூ கம்யூனிட்டியில பிறந்தவங்க. அப்படி ஒரு ஒரு ஒதுக்கப்பட்ட சமுதாயத்துல பிறந்திருந்தாலும் கூட இப்ப எங்க தமிழகத்துல என்னமோ இந்த சமூக நீதி அதுன்னு பேசுவாங்க. இந்த அம்மையார் அப்பவே இந்த ஹோல்கர் வம்சம் என்பது ஹோல்கருங்கிற ஒரு கம்யூனிட்டிங்கிறது உயர் ஜாதி.
ஓகே.
ஆனா அது எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காம அப்பவே இவங்க மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டி, அவங்க வந்துட்டு கொஞ்சம் அப்பர் காஸ்ட் ஃபார்வர்டு காஸ்ட்னு சொல்றோம், அதனால கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
அது இல்லாமல் அரச குடும்பம் அரச குடும்பம்
அரச குடும்பம், அரச குடும்பம்னா அவரு அவருக்கு முன்னாடி வந்துட்டு இந்த அரச குடும்பம் இல்லை, அவரு தன்னோட வீரத்தாலையும் விவேகத்தாலையும் விசுவாசத்தாலையும் அவர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அங்க வந்துட்டு பேசுவா பாஜிராவ்னு ஒருத்தர் இருந்தாரு.
அவர் சுபேந்தர் சுபேந்திரன் சுபேந்திரா
அவரோட கண்ட்ரோல்ல தான் வந்துட்டு இந்த விதர்பா சாரி இந்த ஆஹ் இந்த மால்வா மால்வா பிராந்தியம் வருது.
மராத்தா கிங்டமே இருக்கு.
அந்த மால்வா பிராந்தியத்துல வந்துட்டு இருக்கக்கூடிய இந்தூர் சாம்ராஜ்யத்துக்கு, இந்தூர் சமஸ்தானத்துக்கு அவர் வந்துட்டு சுபேதாரா குறுநில மன்னரா வராரு. அங்கதான் வந்துட்டு இவங்க போய் அந்த குடும்பத்துல வாக்கப்பட்டு போனதால அப்படியே தொடருது. அங்க போயிட்டு இவங்க எல்லா விஷயத்தையும் கத்துக்கிறாங்க. இராணுவ பயிற்சி, போர்க்கலைகள், தற்காப்பு கலைகள் எல்லாமே கத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய வீர பெண்மணியா வராங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா அவர் வந்துட்டு கொஞ்சம் அந்த போர் தொடுக்கிறதுக்காக ஒரு பதினஞ்சு மாசம் வெளில போயிறாரு.
ஓகே சார்.
ஆனா தொடர்ந்து வந்துட்டு தன்னோட மாமனார் அந்த மல்கரா ஹோல்கர் ராணி அகில்யாபாய் ஹோல்கருக்கு வந்துட்டு கடிதம் எழுதி அப்பவேங்க இந்தூர்ல இந்த இந்த இந்தூர் சமஸ்தானத்துல குவாலியர்னு ஒரு பகுதி, இப்ப எல்லாருக்குமே தெரியும் குவாலியர்.
குவாலியர்.
அப்பவே ஒரு பீரங்கி தொழிற்சாலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
Okay okay sir.
அதுல பீரங்கி தயாரிச்சிருக்கிறாங்க, துப்பாக்கி தயாரிச்சிருக்காங்க, வெடி மருந்துலாம் தயாரிச்சிருக்கிறாங்க. இவரு பதினஞ்சு மாசம் வந்துட்டு அங்க போர் தொடுக்க இன்னொரு ஏரியாவுக்கு போயிருக்காரு. இந்த காலகட்டத்துல இவங்க அங்க கோகத் போர்ட்டுன்னு ஒண்ணு உண்டு, கோகத்து கோட்டைன்னு சொல்லுவாங்க. இவங்க தலைமையில அந்த பீரங்கி படையோட போய் அந்த கோகத்து போர்ட்டு வேற ஒருத்தனோட கண்ட்ரோல் இருக்கு, அங்க போய் முற்றுகையிட்டு பீரங்கி படையை வழிநடத்தி சென்றிருக்கிறாங்க. முற்றுகையிட்டு அவன் பயந்து போய் இவங்க பீரங்கியோட வந்திருக்கிறாங்களே, எப்போ இருநூத்தம்பது இருநூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி, முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாங்க.
இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆனா அவங்களோட காலகட்டம் அப்புறம் இந்த கல்யாணம் பண்ண போய் கொஞ்சம் ஆகி அப்படிலாம் பார்த்தா ஒரு இருநூத்தம்பது வருஷம் இருநூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அப்பவே முற்றுகையிட்டதால பீரங்கி படையோட அவன் பயந்து போய் அந்த மன்னன் கோட்டை மேலே ஏறி அவங்க என்ன செஞ்சிருக்கிறான்னா வெள்ளை கொடி ஏந்தி சமாதானம் பேசியிருக்கிறான்.
க ஒரு கல்யாணம்.
எவ்வளவு பெரிய வீரன்னு பாருங்க. அப்புறம் பார்த்தோம்னா இவங்களோட மாமனார் வந்துட்டு அங்க இருக்கிறாரு, மறுபடியும் வராரு. ஒரு யுத்தத்துல இவங்களோட ஹஸ்பண்டும் இறந்து போயிடுறாரு. ஹஸ்பண்ட் இறந்து போன அப்புறம் அப்புறம் மாமனார் தான் தொடர்ந்து வந்துட்டு ஆட்சியில் இருந்துட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம்னா மாமனார் இறந்து போயிடுறாரு. மாமனார் இறந்து போன அப்புறம் இவங்களோட பையன் தன்னோட இருபத்தி ரெண்டாவது வயசுலயே இறந்து போயிடுறான்.
ஓகே.
இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் இல்லை, மாமனார் இல்லை, பையன் இல்லை, இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் என்னன்னா பெண்களை வந்துட்டு வாரிசா வர முடியாது.
ஆமாம்.
அந்த ராஜ்யத்துக்கு தலைமை சுபேதாரா இல்லை குறுநில மன்னரா பெண்களை வர முடியாது. அது இவங்க விதவை பெண் வேற. அதனால சூழ்ச்சி செஞ்சு என்ன செஞ்சாங்கன்னா இந்த ராஜ்யத்தை நம்ம வந்துட்டு அபகரிச்சிடலாம் சொல்லி இவங்க அரண்மனையில இருந்த ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தர் ரகுநாத ராவுன்னு ஒரு பெரிய வரலாறு, அவரு ஐம்பதாயிரம் பேரை திரட்டிக்கிட்டு வந்துட்டு சண்டை போட வராரு, இந்த ராஜ்யத்தை கைப்பற்றலாம்னு சொல்லி. எவ்வளவு சோகம் இருக்கும், ஹஸ்பண்ட் இல்லை, மாமனார் இல்லை, பையன் அப்பதான் இறந்துருக்கிறான். இறந்த உடனே இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி சோகத்தெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நாட்டை காப்பாற்றணும் மக்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா படையை திரட்டி ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு முத முதல்ல அவங்க சாம்ராஜ்யத்துல ஐநூறு பெண்களை கொண்டு விமன் ஆர்மி ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
Okay okay sir.
பெண்கள் ராணுவம். ஆண் போர் வீரர்களுக்கு என்னெல்லாம் பயிற்சி கொடுப்போமோ அத்தனை பயிற்சியும் கொடுத்து அவங்கள தயார்படுத்திருக்கிறாங்க. தயார்படுத்திட்டு வீரம் ஒரு பக்கம், விவேகம் இன்னொரு பக்கம். இந்த ரகுநாத் ராவுன்னு சொல்லி ஒருத்தர் படையெடுத்து வரான்ல, ஐம்பதாயிரம் போர் வீரர்களை திரட்டிக்கிட்டு ஒரு நதி இருக்கு, அந்த சைடு நிக்கிறான், இந்த இந்து சமஸ்தானம் இந்த சைடு இருக்கு. கடிதம் எழுதுறாங்க, நீ வா, எவ்வளவு பேரோட திரண்டு வந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா உன்னை அடிச்சு உதைச்சு எங்களால ஜெயிக்க முடியும், இந்த யுத்தத்துல நாங்க ஜெயிப்போம். ஆனா உனக்கு தெரிஞ்சுக்கோ, ஒருவேளை இந்த யுத்தத்துல நீ ஜெயிச்சிட்டா உனக்கு வந்துட்டு வெற்றி இல்ல, புகழ்ச்சி இல்ல, உலகம் உன்னை என்ன சொல்லும், பெண்கள் கூட போராடி அவங்கள நீங்க தோக்கடிச்சு ஜெயிச்சிருக்கிறான்டா அப்படின்னு உன்னை சாதாரணமா உன்னை தூற்றுறோம்.
பெண்
நீ தோத்து போயிட்டா என்ன சொல்லும், பெண்கள்கிட்ட போயிட்டு தோத்து போயிட்டான்டா அப்படி சொல்லும்.
பெண் எங்களை கொண்டாடும்.
அப்ப நீ ஜெயிச்சாலும் தோத்தாலும் உனக்கு தான் அவமானம், எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வா பாத்துக்கலாம் அப்படி சொல்றான். இதை பார்த்துட்டு அவன் இல்ல, இது என்னடா வம்பா போச்சு சொல்லி சொல்றான், இல்ல இல்ல, நான் உங்க சமஸ்தானத்தை உங்க சாம்ராஜ்யத்தை அபகரிக்கிறதுக்காக வரல, சண்டை போடலாம் வரல, யுத்தம் செய்ய வரல, உங்க பையன் இறந்து போயிட்டானே துக்கம் விசாரிக்க வந்தேன். வடிவேலு காமெடி போல இல்ல. அப்படி வந்தப்புறம் இவங்க சொல்றாங்க, துக்கம் விசாரிக்க வர்றவன் எதுக்குடா அவன் ஐம்பதாயிரம் பேரை திரட்டிக்கிட்டு வர அப்படி சொன்னப்புறம் அவன் என்ன செய்யறான், அவன் அவன் ஒய்ஃபு அவன் பாதுகாவலர் கொஞ்சம் பேரை மட்டும் கூட்டிட்டு நதியை கடந்து வந்து இவங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சுட்டு ஒரு மாசம் அவங்க அரண்மனையிலே தங்குறான்.
ப படையோட வந்திருக்கு. Okay, okay.
தங்கினப்புறம் அவனுக்கே மனசு என்ன மாறுதுன்னா, அடடா எவ்வளவு நல்ல அம்மையார் அப்படின்னு அவனுக்கே மனசு மாறுது. இதே போல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு யுத்தம் வருது. அதுல இவங்களே போய் கலந்துகிட்டு வாள் ஏந்தி சண்டை போடுறாங்க. பெண் வாள் ஏந்தி சண்டை போடுறாங்க.
பெண்.
ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல இன்னொரு பேட்டில் வருது, இன்னொரு யுத்தம். அதுல பார்த்தோம்னா இவங்க எங்க நின்னுகிட்டு படை வீரர்கள் தளபதிகளுக்கெல்லாம் கைட் பண்ணி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி இவங்களோட வழிகாட்டுதல்ல அந்த யுத்தத்திலையும் ஜெயிக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூ ஏழுல ஒரு யுத்தம் வருது. அப்ப இவங்களுக்கு ஆய அறுபத்தி ரெண்டு வயசுங்க. ஆனாலும் கூட யுத்தத்துல நேரடியா போய் நின்று தளபதிகள் எல்லாம் வழி நடத்தி ஜெயிக்க ஜெயிக்கிறாங்க. ஏற்கனவே கோகத்தை போட்டு போய் பீரங்கி படையெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க ஜெயிச்சுட்டு வந்துடுறாங்க.
வே- ஜெயிச்சிட்டு வந்தாங்க.
அடுத்ததா இவங்க பையன் இறந்த உடனேமே ஒரு யுத்தத்துல பார்த்தோம்னா டிப்ளமேட்டிக் பிரில்லியன்ஸை பயன்படுத்தி ஜெயிக்கிறாங்க. பெண்கள் ஆர்மியில ஆரம்பிச்சு. அடுத்தது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல நேரடியா போய் இறங்கி வாளேந்தி சண்டை போட்டு ஜெயிக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுல டைரக்ஷன் கொடுத்து படை வீரர்களுக்கும் தளபதிகளுக்கும் ஜெயிக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல தன்னோட அறுபத்தி ரெண்டாவது வயசுல நேரடியா யுத்தத்துல போய் நின்று ஜெயிக்கிறாங்க. இப்படி அஞ்சு யுத்தத்திலேயே அவங்களுக்கு வெற்றி. இப்படி சாதாரண குடும்பத்துல பிறந்தாலும் மாபெரும் சாதனை பெண்மணியாக வீர பெண்மணியா வந்திருக்கிறாங்க.
மாபெரும்
வந்துட்டு சும்மா இல்லைங்க, இவங்க பையனை இறந்து போயிட்டாங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து இவங்க ஆட்சி பண்றாங்க. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இறந்தாங்க.
தொண்ணூறு
ஒரு இருபத்தி ஒன்பது வருஷம் தொடர்ந்து ஒரு முப்பது ஆண்டுகள். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க பையன் கொஞ்ச நாள் இருப்பான்.
முப்பது ஆண்டுகள்
அவன் கொஞ்சம் அந்த அளவுக்கு திறமை இல்லாத ஆளு, சின்ன பையன், இன்னும் பயிற்சியெல்லாம் வரலங்கிறதுக்காக இவங்க தான் ராஜமாதாவா இருந்து எல்லாத்தையும் ஆட்சி செஞ்சாங்க.
கொஞ்சம்.
அப்ப ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா முப்பது ஆண்டுகள். இந்த முப்பது ஆண்டுகள்ல நம்ம ஏன் கொண்டாடுறோன்னு ஒரு அருமையா கேள்வி கேட்டீங்களே, இப்பதான் அதுக்கான விடை வரப்போகுது. மரா மராத்திய சாம்ராஜ்யத்துல மால்வா பிராந்தியத்துல இந்தூர் சமஸ்தானத்துக்கு தான் இவங்க ராணி. ஆனா அந்த சமஸ்தானத்துக்கு மட்டுமே இவங்க நன்மை செய்யல.
Okay, okay.
நாடு முழுவதும் அப்பவே இவங்களுக்கு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை ஒரே நாடு அப்படிங்கிற எண்ணம் இருந்து இந்த நாட்டை எதிராக இணைக்குதுன்னு பார்த்து அந்த கலாச்சாரம், இந்த நாட்டோட இந்து கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம் இருக்குல்ல, இதுதான் இந்த மக்களை காலங்காலமா பல்லாயிரம் ஆண்டுகளாக பண்படுத்தி வச்சிருக்கு, இணைக்கி இணைச்சி வச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அவ்வளவு வாரி வாரி வழங்கியிருக்கிறாங்க.
ஓகே.
இப்ப பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் தெரியும் நாடு முழுவதும், அதை நம்ம ராமேஸ்வரம் கூட அதுல ஒண்ணு.
ஒன்று
அதே போல சப்தபுரின்னு ஏழு முக்கியமான நகரங்களை சொல்லுவாங்க. எது எதுன்னு பாத்தீங்கன்னா துவாரகா, அப்புறம் பார்த்தோம்னா உஜ்ஜயினி, நம்ம காஞ்சிபுரம், மதுரா, அயோத்தியா, ஹரித்துவார், வாரணாசி, இது ஏழு. இந்த ஏழுமே வந்துட்டு சப்தபுரி.
சப்தபுரி ஒரு நகரம்.
சப்தம்னா ஏழு, புரினா நகரம், சிட்டி, ஏழு நகரங்கள், மோட்சம் அளிக்கக்கூடிய நகரங்கள். பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள், ஏழு நகரங்கள். அதே போல இந்தியாவோட நான்கு மூலையிலையும் இருக்கக்கூடிய நான்கு பகுதியிலையும், வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இப்படி.
கிழக்கு மேற்கு.
இப்ப வடக்கு எடுத்துக்கிட்டோம்னா பத்ரிநாத், கேதார்நாத், தெற்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ராமேஸ்வரம், அதே போல கிழக்கு எடுத்துக்கிட்டோம்னா பூரி ஜெகநாதர், மேற்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா துவாரகா, சோமநாதர் ஆலயம்.
ந- ராமேஸ்வரம்.
இப்படி நான்கு பகுதியிலும் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கும் புனர் நிர்மாணம் பண்ணுவதற்கு லட்சக்கணக்கில் வாரி கொடுத்துருக்குறாங்க.
ஓகே சார்.
பன்னெண்டு ஜோதிர்லிங்கமா இருக்கட்டும், ஏழு இந்த சப்தபுரின்னு சொல்லக்கூடிய ஏழு நகரங்களா இருக்கட்டும், நான்கு மூணு திசைகளிலும் இருக்கக்கூடிய ஆலயங்களா இருக்கட்டும், இப்படி எல்லா ஆலயங்களுக்கும்.
ஏழு சப்த
இப்ப இந்த முஸ்லீம் மன்னர்கள், முகலாய மன்னர்கள் என்ன பண்ணிட்டான், நம்ம நாட்டை அநியாயமா படையெடுத்து நம்ம நாட்டோட பண்பாட்டு சின்னங்களா இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் இடிச்சு தள்ளிவிட்டான். அங்க முறையான வசதிகள்லாம் கிடையாது. அதனால நம்ம இந்து மக்களே இந்த யாத்திரை போவாங்கல்ல, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டான்.
ஆமாம் சார்.
அதனால இந்த அம்மையாரு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும் புனர் நிர்மாணம் பண்ணாங்க.
Okay sir.
எக்கச்சக்கமா காசு கொடுத்தாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழுல அவுரங்கசீப்புங்கிற ஒரு முஸ்லிம் கொடுங்கோல் மன்னன் நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயத்தை இடிச்சுட்டான். அதே காசி விஸ்வநாதர் கோயில ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல ராணி அகில்யாபாய் அவர்களை கட்டினாங்க. குஜராத்ல இருக்கக்கூடிய சோமநாதர் ஆலயத்தை முகமது கஜினிங்கிற ஒரு மூட்டன் முஸ்லிம் கொடுங்கோல் மன்னன் அவன் இடிச்சு தள்ளிவிட்டான். அதை திரும்ப கட்டுனாங்க. பந்தர்பூர்னு சொல்லி மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல மிகப்பெரிய ராமர் ஆலயம் கட்டுனாங்க.
Okay sir.
இதை தாண்டி நாடு முழுவதும் எத்தனையோ புதிய கோயில்களை கட்டுனாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய சிதிலம் அடைஞ்ச கோயிலை ரெஸ்டோர் பண்ணாங்க, ரெனோவேட் பண்ணாங்க. புதுசு புதுசா நிறைய கோயில்கள் கட்டுனாங்க. எங்கெங்கெல்லாம் மக்கள் வந்துட்டு யாத்திரை போறாங்களோ, எல்லா ஆலயங்களுக்கும் யாத்திரை போவாங்கல்ல, அங்கெல்லாம் பப்ளிக் கிச்சன் ஆரம்பிச்சு மக்களுக்கு இலவசமா உணவு கொடுத்தாங்க, உடை கொடுத்தாங்க. அங்கங்க தர்மசாலை ஆரம்பிச்சாங்க. தர்மசாலைகளை ஆரம்பிச்சு யாத்திரை போகக்கூடிய மக்கள்லாம் அங்க போய் தங்கிக்கலாம்னு சொன்னாங்க. மக்களுக்கு நிறைய உதவி பண்ணாங்க. மருத்துவ உதவிகள், அங்கங்க ஹாஸ்பிட்டல், அங்கங்க கல்வி நிலையங்கள், சாலைகள். நாடு முழுவதும் நம்ம சொன்னோம்ல, நான்கு திசைகளிலும் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயங்களையும் புனர்நிர்மாணம் பண்றதுக்கு காசு கொடுத்தாங்கன்னு சொல்லி, அங்க சாலை வசதிகள் நல்லா இருந்தா தானே மக்கள் யாத்திரை போக முடியும்.
அதான். ஆமாம்.
சாலை வசதிகள் செஞ்சு கொடுத்தாங்க. காசியிலேருந்து கல்கத்தாவுக்கு அப்பவே ரோடு போட்டாங்க. இப்படி இந்த நாட்டை இணைக்கக்கூடியது நம்மளோட ஆன்மீக பண்பாடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லா ஆலயங்களுக்கும் வந்துட்டு வாரி வாரி வழங்குனாங்க. மக்களை யாத்திரை போற போறதுக்கு தூண்டுறாங்க. நம்ம ராமேஸ்வரம் கோயிலுக்கும் புனர் நிர்மாணம் பண்றதுக்கு அவ்வளவு வாரி வழங்கியிருக்கிறாங்க. ராமேஸ்வரம் கோயில்ல இன்னையும் இன்னைக்கும் கூட ராதாகிருஷ்ணர் வந்துட்டு சந்நிதி ஒண்ணு இருக்கு. அதை கட்டி கொடுத்தது ராணி அகில்யா பாய். இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க அரசியா இருக்கும்போது தான் அப்ப ஆரம்பிச்சு வச்சது. ஒவ்வொரு மகா சிவராத்திரி அன்றும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பழமையான முக்கியமான நாற்பத்தஞ்சு சிவன் கோயிலுக்கு கங்கா தீர்த்தம் எடுத்து அதுக்குன்னே ஆட்களை போட்டு ஒவ்வொரு வருஷமும் இந்த நாற்பத்தஞ்சு சிவாலயத்துக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. அது நம்ம ராமேஸ்வரத்துக்கும் வந்துகிட்டு இருக்கு, காசியில இருக்கக்கூடிய கோயிலுக்கும் வந்துகிட்டு இருக்கு.
கோயிலுக்கு.
இன்னமும் அது தொடருது.
அவங்க அவங்க காலம் காலகட்டம் மட்டும் இல்ல, ஒரு பர்மனன்ட் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னு சொல்லி அதுக்குன்னே ட்ரஸ்ட் மாதிரிலாம் ஆரம்பிச்சு அதுக்குன்னே ஆட்களை போட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் இந்த நாற்பத்தஞ்சு முக்கியமான பழமையான சிவன் கோயில்களுக்கு அந்த கங்கா தீர்த்தம் வருது. அதுல தான் கங்கா தீர்த்த அபிஷேகம் நடக்குது சிவனுக்கு. எவ்வளவு பெரிய அம்மையார், நாட்டை எப்படி ஒன்றிணைப்பு பண்ணிருக்கிறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம பெண்களோட நலனுக்கு அவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. பெண் கல்விக்காக அவ்வளவு பாடுபட்டிருக்கிறாங்க. பெண்கள் மறுமணம் செஞ்சுக்குன்னு சொல்லி அப்பவே உரல் குரல் கொடுத்திருக்கிறாங்க.
குரல் கொடுத்தோம்.
அதே போல அவங்களோட தோழி ரேணுகான்னு சொல்லி ஒருத்தங்களுக்கு இவங்க தலைமையிலேயே மறுமணம் கல்வி மறுமணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
பண்ணி வச்சு.
எவ்வளவு பெரிய விஷயம். அதே போல பெண்கள் பொருளாதார ரீதியா இண்டிபெண்டா இருக்கணும், யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக முத முதல்ல இவங்க இந்தூர் சமஸ்தானமா இருந்தாலும் கூட முன்னாடி அரண்மனை இந்தூர்ல இருந்துச்சு. அப்புறம் இவங்க குடும்பத்துல பலரும் இறந்து போனதால மனசு நம்ம வீட்லயே எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களாம் இறந்து போன அப்புறம் கஷ்டமா இருக்கும்னு சொல்லி மகேஸ்வர்னு ஒரு சிட்டி நர்மதா நதிக்கரையில இருக்கு, அங்க மாத்திட்டு போயிட்டு சின்னதா ஒரு அரண்மனை கட்டிட்டாங்க.
ஓகே சார்.
அந்த மகேஸ்வரை போயிட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, மகேஸ்வர் நகரத்தை இதை வந்துட்டு ஒரு கலாச்சார நகரமா ஒரு தொழில் நகரமா மாத்தி காமிக்கணும்னு சொல்லி ஏற்கனவே இந்தூரை வந்துட்டு தொழில் நகரமா இண்டஸ்ட்ரியல் சிட்டியா மாத்திட்டாங்க.
சொல்லுங்க.
நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டியாவும் கலாச்சார நகரமாவும் பெண் அதை வந்துட்டு நம்ம மகேஸ்வரி சிட்டியை மாத்தணுங்கிறதுக்காக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நெசவாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க இங்க மகேஸ்வரி நகரத்துக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறேன், இங்க வந்துட்டு பட்டு சேரி தயாரிங்க சொல்லி ரொம்ப சூப்பர் சூப்பரா எப்படி நம்ம காஞ்சிபுரம் பட்டு வந்துட்டு வேர்ல்டு ஃபேமஸோ அந்த மாதிரி மகேஸ்வரி சாரீஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு ஃபேமஸா இருக்கு.
தர்மா. Okay sir.
அவங்க நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நெசவாளர்களை வர வச்சு அங்க வந்துட்டு இந்த சாரியை செஞ்சு அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது மூலமா சொல்லி கொடுத்து அவங்க எல்லாம் பொருளாதார ரீதியா இந்த மாதிரி நல்லா வளர்றதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கிறாங்க.
அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சு.
இன்னைக்கும் மகேஸ்வரி சாரீஸ் ஃபேமஸ். அவங்க ஆட்சியில நீதி நிர்வாகம் ரொம்ப சூப்பரா இருக்கும். டெய்லியும் மதியம் ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் பொதுமக்கள் யாருனாலும் போய் அவங்களோட குறைகளை சொல்லலாம். எல்லா வழக்கையும் அவங்களே காது கொடுத்து கேட்டு அதுக்கு வந்துட்டு என்ன தீர்வோ அதை செஞ்சு கொடுப்பாங்களாம். எவ்வளவு பெரிய விஷயம், யாராச்சும் அதெல்லாம் பண்ண முடியுமா? அவங்களே செஞ்சிருக்கிறாங்க. நீதியில வந்துட்டு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஒரு முறை பார்த்தோம்னா ஒரு காயம்பெட்ட கண்ணுக்குட்டி ஒண்ணு, பசுமாடும் கூடவே இருக்கும், அது ஒரு ஓரமா இருக்கும். இவங்க பையன் அவன் வந்துட்டு இளவரசன் இல்லையா, ஒரு தேர்ல போயிட்டு இருப்பான். திடீர்னு அந்த கண்ணுக்குட்டி வந்து விழுந்து செத்து போயிடும். அவன் போற அவசரத்துல இதை கண்டுக்காம போயிடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு அதே வழியில ராணி அகில்யாபாய் அவங்க வருவாங்க. இதை பார்த்தா இந்த கண்ணுக்குட்டி செத்து கிடக்கும், அந்த பசுமாடு வந்துட்டு ரொம்ப சோகமா நின்றுட்டே இருக்கும். என்னன்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி உங்க பையன் போனான், அவனோட தேர்ல தான் அடிபட்டு செத்து போச்சுன்னு சொன்ன உடனே கோபம் கொண்டு வீட்டுக்கு போய் இவங்க இவங்க மருமகள்கிட்ட கேட்பாங்க, அம்மாவோட முன்னாடியே குழந்தைய ஒருத்தன் கொன்னுட்டானா அவனுக்கு என்ன தண்டனை? அந்த அம்மா நினைச்சுக்கும் மருமகள், யாரோ பொதுவா கேட்கறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவனுக்கு மரண தண்டனை சொல்லிடும். அதனால இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்க பையனுக்கும் மரண தண்டனை சொல்லி தேர் ஓட்டிகளை கூப்பிட்டு அவனை நிக்க வச்சு ஏத்துறான் முடியுமா? எவன் ஏத்துவான்? அவன் இளவரசன் இல்லையா, ராணியோட மகன், ஒரே வாரிசு, யாரும் ஏத்த மாட்டாங்க. நீங்க ஏத்தலைன்னா என்ன, நான் ஏத்துறேன்னு சொல்லி இவங்களே வந்துட்டு அந்த தேர்ல ஏறி குதிரையோட லகானம் பிடிச்சு ஏத்தி கொல்ல போவாங்க. அப்ப இந்த பாதிக்கப்பட்ட சோகமா இருக்கக்கூடிய பசுமாடு இருக்கும்ல, அது வந்துட்டு குறுக்க நின்றுட்டு தடுக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த அமைச்சர்கள் முதற்கொண்டு எல்லாருமே பசுமாடையே தடுக்குது, நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன அப்புறம் தான் விடுவாங்க. எந்த அளவுக்கு நீதி. அதே போல நாட்டை காப்பாத்துறதுக்காக துணிஞ்சு எதையும் செய்வாங்க. ஒரு முறை என்னாச்சுன்னா, இவங்களோட மகள் முக்தாபாயின்னு பேரு, கல்யாணம் பண்ற வயசு.
Okay sir.
ஆனா இவங்க இந்த ராஜ்ய நிர்வாகத்திலேயே அதிகமா கவனம் செலுத்தினதால மாப்பிள்ளை பாக்குறதுல அதிகமா கவனம் செலுத்தல. நாடு நாடு மக்கள் மக்கள் இருந்துட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த இந்தூர் சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய யாத்திரியர்கள், பொதுமக்கள், ட்ரேடர்ஸ் அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வருது. லாண்டாட பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் வந்துட்டு வழிப்பறி பண்ணிடுறான், திருடிடுறான் அவங்க பொருட்களை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி வழிப்பறி பண்றாங்க நம்ம ஏரியாவுக்கு வரக்கூடிய வணிகர்கள், யாத்திரியர்கள் எல்லாருக்கும், இதுக்கு ஒரு தீர்வு வேணும், ரொம்ப சிரமமா இருக்கு. எந்த இளைஞன் அந்த மாதிரி வழிப்பறி பண்றாங்களோ திருடன் பண்றாங்களோ அதெல்லாம் கட்டுக்குள்ள கொண்டு வரானோ, அவங்களாம் அடக்குறானோ, அவனுக்கே என் பொண்ணும்பா. உடனே கூட உள்ளவங்களாம் போயிட்டு, என்னங்க அவன் கொலை என்ன கோத்துறேன்னா அவனோட பொருளாதார நிலை என்ன, அவனை போய் நீங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா, வேற ஏதாச்சும் கொடுக்கலாம், பொண்ணியே கொடுக்கறதா அப்படின்னதும், நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் வீரத்தோடு எவன் போர் எடுக்கிறானோ அவன் தான் உயர்ந்த குலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதை பார்த்தோம்னா யஸ்வந்த்னு சொல்லி ஒருத்தன் அந்த மாதிரியே போய் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி வழிப்பறி பண்றானோ திருடுறானோ அவன்லாம் கண்ட்ரோல் பண்ணி இழுத்துட்டு வந்து அந்த மாதிரி வந்துட்டு நிறுத்தும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனுக்கே தன்னோட பொண்ணு வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதியை பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு சும்மா இப்ப நாங்க கொண்டு வரோம் அப்படிம்பாங்க. நம்ம சமுதாயத்துல அதெல்லாம் இருந்ததே கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர் விவரம் தெரியாம ஏற்றத்தாழ்வு பார்த்திருப்பான். மற்றபடி நாட்டுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் எவன் வீரத்தோட இருக்கிறானோ தியாகம் பண்றானோ அவனை சமமா தான் மதிச்சிருக்காங்க, உயர்வா தான் மதிச்சிருக்கிறாங்க. எவெல்லாம் வந்துட்டு வழிப்பறியில ஈடுபட்டானோ அவனை கூட கூப்பிட்டு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லும்போது எல்லோரும் அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம் அப்படிம்பாங்க, கையை வெட்டலாம் காலை வெட்டலாமாங்க. இவங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன், ஏன் இந்த மாதிரி தகாத செயலில் ஈடுபடுறீங்கன்னு கேட்கும்போது அவங்க எல்லாம், ஆமா நாங்க பிறவி திருடர்கள் கிடையாது, எங்களுக்கு வேற வேலை எதுவுமே தெரியாதுமா, அதனால நாங்க இந்த மாதிரி தப்பான வழியில திருடுறோம் வழிப்பறி பண்றோம் சொன்னப்புறம் இனிமேல் இந்த இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க.
வேற
எந்த வழியில வந்தக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு நீங்க பிரச்சனை பண்ணீங்களோ திருடுனீங்களோ அவங்க பொருட்களை வழிப்பறி பண்ணீங்களோ அந்த மக்களுக்கு இனிமேல் நீங்க தான் பாதுகாவலர்கள். உங்களுக்குலாம் நாயக்குன்னு பேரு பட்டம் கொடுத்துட்டேன், உங்களுக்கு மாச சம்பளம் வரும். பாருங்க, தப்பு பண்ணவனையும் திருத்தியாச்சு, மக்களையும் பாதுகாத்தாச்சு, வேலை கொடுத்தாச்சு.
தப்பு பண்ண திருத்த அவங்களுக்கு வேலை அவங்கள வேலையும் கொடுத்தாச்சு.
எவ்வளவு பெரிய விஷயம், எப்படி யோசிச்சிருக்கிறாங்க அப்பவே. டெய்லியும் மதிய சாப்பாடு எல்லா ஜாதியை சார்ந்தவங்களையும் ஏழை பணக்காரன் எல்லாத்தையும் கூப்பிட்டு, வெறும் ஜாதி மட்டும் இல்லைங்க, சமபந்திங்கிறது வெறும் ஜாதி இல்லை, எக்கனாமிக்கலா இருக்குல்ல. இப்ப ஒரே ஜாதியா இருப்பான், பணக்காரன் எல்லாம் ஒன்னா இருப்பான், அதே ஜாதியில ஏழை எல்லாம் ஒன்னா இருப்பான். ஒரே ஜாதியில பணக்காரன்னா பணக்காரனுக்கு தான் பொண்ணு கொடுப்பான், ஏழைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான்.
இப்ப இங்க எல்லாம் நிறைய பேசுவாங்க, இந்த ஹானர் கில்லிங் பத்திலாம் பேசுவாங்கல்ல, ஆணவ கொலைகள், இந்த ஜாதி பையன் இந்த ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்கன்றதுக்காக வெட்டிட்டான் அப்படின்னு. ஒரே ஜாதிலேயே பணக்காரன் ஏழைக்கு பொண்ணு கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டான். அந்த இதுலயும் அதுலயும் பார்த்திருக்கிறாங்க அவங்க சமநீதிங்கிறத அப்பவும் நிலைநாட்டிருக்கிறாங்க. எல்லா ஜாதியை சார்ந்தவங்களையும் கூப்பிடுவாங்க. அதே போல ஏழை பணக்காரன் இந்த பொருளாதார லெவல்ல ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, அவனையும் கூப்பிட்டு எல்லாரு கூடயும் உட்காந்து சாப்பிடுவாங்களாம்.
பொருளாதாரத்தில்
எவ்வளவு பெரிய விஷயம். விவசாயிகளுக்கு அவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. விவசாயிகள் தங்களுடைய விளைபொருட்களை எங்கனாலும் நீ கொண்டு போய் வித்துக்கலாம், உங்க இஷ்டம்னு அப்பவே ஃப்ரீடம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லை, நெசவாளர்களுக்கு பிரச்சனை இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வேலை வேலை பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ வேலை கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, என்னோட சாம்ராஜ்யத்துல, ஹோல்கர் சாம்ராஜ்யத்துல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கட்டுமான பணி ஒருபோதும் ரெஸ்டே எடுக்கக்கூடாது, நிறைவடையவே கூடாது, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும்.
இருக்கக்கூடாது.
அப்படித்தான் கோயில் திருப்பணிக்கு வந்துட்டு இவங்களை ஆள அனுப்புறாங்க. இந்த நதிக்கரை எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு நம்ம படிக்கட்டு இருக்கு பாருங்க, நாடு முழுவதும் படிக்கட்டு கட்டி மக்கள் வந்துட்டு ஈஸியா போயிட்டு அக்சஸ் பண்ணணும். எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் பொதுவான படிக்கட்டுன்னு அப்பவே செஞ்சிருக்கிறாங்க. காசியில கூட கங்கையில அந்த மாதிரி வந்துட்டு படிக்கட்டு இன்னைக்கும் வந்துட்டு அகிலியாபாய் படித்துறைன்னு அதுக்கு பேரு.
ஓகே.
அதனால தான் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த காசி விஸ்வநாதர் வழித்தடத்துல ராணி அகிலியாபாய் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சிலையை அமைச்சிருக்கிறார். இப்ப இந்த கட்டுமான பணிகள், அது போல கிணறு வெட்டிருக்காங்க அங்கங்க அங்கங்க பார்த்தோம்னா இது நம்ம குளம் வெட்டிருக்கிறாங்க. இந்த கட்டுமான பணிகள் அவங்க முப்பது வருஷம் ஆட்சியில இருந்தாங்களே தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சாம். இதெல்லாம் எதுக்கு? பொதுமக்களுக்காக.
பொதுமக்கள்
சரி, விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லை, நெசவாளர்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி கட்டுமான தொழில் பண்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே சந்தோஷமா இருக்கிறாங்க. பணம் அதிகமா இருந்தா மக்கள் என்ன பண்ணுவான்? போதையில ஈடுபட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஆட்சியில இருக்கும்போது அவங்க சமஸ்தானத்துல மது உள்ளிட்ட எல்லா போதைப் பொருட்களையும் தடை பண்ணியிருக்கிறாங்க.
போதும்.
எவ்வளவு பெரிய பெண்மணி, எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க நாட்டுக்காக. இதெல்லாம் எப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க ஆட்சியில இருக்கும்போது அவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க.
முந்நூறு வருஷம் முன்னாடி
ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, நீங்க சாதாரண குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சாதாரண வாழ்க்கையா இருந்தாலும் உங்களாலையும் சாதனை படைக்க முடியும், சரித்திர நாயகராக வர முடியும். இந்த நாடு எப்போதும் ஒரே நாடு. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், India has been a single country from time immemorial. நம்ம நினைவுக்கு முந்தைய காலகட்டத்திலிருந்தே பாரதம் எப்போதும் ஒரே நாடாக இருந்து வருகிறது. பித்துக்குளித்தனமா சில பேர் பேசுவான், இங்கிலீஷ்காரன் வந்த பிறந்தாண்டா அதை ஒரே நாடுன்னு. முட்டாள்தனம். அவன்லாம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வந்துட்டு அவமதிக்கிறான் அர்த்தம். அண்ணல் அம்பேத்கர் எப்படி ஒரு மிகப்பெரிய தேசியவாதியா இருந்தாரோ அதே போல முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ராணி அகில்யாபாய் அவர்களும் ஒரு மிகப்பெரிய தேசிய தலைவி.
தேசிய
இந்த நாட்டோட ஒற்றுமை, நம்ம எல்லாம் ஒண்ணு, ஒரு தாய் மக்கள், பாரத தாயின் பாச குழந்தைகள்ங்கிறத செயல் மூலமா நிரூபிச்சாங்க. அதுதான் முக்கியம். அப்ப ஒற்றுமையை பேசக்கூடிய எல்லோரையும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடும்.
சமத்துவ நீதியை பேசக்கூடிய எல்லாரும் எல்லாரையும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடும். சமநீதியை கொண்டாடக்கூடிய, சமூக நீதியை கொண்டாடக்கூடிய எல்லாரும் பாரதி எல்லாரையும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடும். பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய, இப்ப பிரைம் மினிஸ்டர் பாருங்க, பாரதிய பாகிஸ்தான் கூட சண்டை நடந்துச்சு, பகல்காட் அட்டாக்கு அப்புறம் நம்ம பார்த்து என்னென்ன பண்ணோம், ரெண்டு பெண்களை வச்சுதான் அடிச்சு உதைச்சாரு பாகிஸ்தானை.
Okay sir.
அதே போல இவங்களும் பெண்கள் ஆர்மி அப்பவே ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னோம். ஸோ ஒரு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களை, விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களை, நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களை, கட்டுமான தொழில இருக்கக்கூடிய இருக்கவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களை, நம்மளோட பண்பாட்டை, நம்மளோட ஆன்மீக பண்பாட்டை போற்றக்கூடியவங்களை, இப்படி வீரத்தை போ இந்த நாட்டுக்காக வீரத்தோட போர் புரியக்கூடியவங்களை, இந்த நாடு எப்போதும் ஒரே நாடு, இந்த மக்கள் ஒரே மக்கள் அப்படிங்கிற உணர்வோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடும். அந்த அடிப்படையில தான் ராணி அகில்யாபாய் அவர்களை கொண்டாடுறோம். ராணி அகில்யாபாய் அவர்களுடைய மார்பளவு சிலை இன்னமும் நம்ம ராமேஸ்வரத்துல இருக்கு. ராமேஸ்வரத்துல அவங்க ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ட்ரஸ்ட் மூலமா பல்வேறு நற்காரியங்கள் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ராமேஸ்வரம் கோயிலோட திருப்பணிக்கு அவங்க வந்துட்டு செலவு பண்ணதா இருக்கட்டும், ராமேஸ்வரத்துல ட்ரஸ்ட் ஆரம்பிச்சதா இருக்கட்டும், ராமேஸ்வரத்துக்கும் நம்ம காஞ்சிபுரத்துக்கும் தொடர்ந்து வந்துட்டு கங்கா தீர்த்தம் அனுப்புறதா இருக்கட்டும், இப்படி நாடு முழுவதும் பல்வேறு நல்ல செயல்களை செய்தது போல நம் தமிழ்நாட்டிலையும் பல்வேறு நல்ல செயல்கள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் பாரதிய ஜனதா கட்சி அவங்களோட முன்னூறாவது பிறந்த நாளை மிகச்சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே ராணி அகிலிபாய் அகில்யாபாய் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு தபால் தலை வெளியிட்டு இருக்கு. இந்தூர்ல இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கு ராணி அகில்யாபாய் ஏர்போர்ட்டுன்னே பேரு. இந்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ராணி அகில்யாபாய் விஸ்வ வித்யாலயனே பேர். உங்க மிகப்பெரிய வரலாற்று நாயகி, நம்ம பண்பாட்டோட சின்னம், தேசிய ஒற்றுமையின் சின்னம். அந்த அடிப்படையில் ராணி அகில்யாபாய் அவர்களை அவங்களுடைய முன்னூறாவது பிறந்த நாளை மிகச்சிறப்பாக கொண்டாடுறதுல பாரதிய ஜனதா கட்சி ரொம்பவும் வந்துட்டு சந்தோஷப்படுது, மகிழ்ச்சி அடையுது.
ஸோ உங்க நே- நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களையும் நிறைய வ- வரலாற்று சிறப்புகளையும் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.